Welcome to examcentre YouTube channel. நாம இந்த வீடியோவில் 11th ஸ்டூடெண்ட்ஸுக்கு நடக்கக்கூடிய TTSE எக்ஸாமினுடைய அனைத்து விஷயங்களுமே ரொம்ப தெளிவாக நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதனால் மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இது exam centre for TTSE full preparation. First வந்து இதை பற்றி எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த TTSE அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். TTSE அப்படின்னா என்னென்னா, இதோடைய ஃபுல் ஃபார்ம் வந்து தமிழ் டேலண்ட் சர்ச் எக்ஸாமினேஷன். அதாவது தமிழில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் தமிழ் மொழி இலக்கிய திறனறி தேர்வு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை வந்து 2022 வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாணவர்களுமே வந்து தமிழ் மீது அதிகமாக புரிதல் வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன செஞ்சுருக்காங்கன்னு சொன்னால் நம்ம தமிழ்நாடு அரசுனால இந்த ஒரு தேர்வானது நடத்தப்படுது, அறிமுகப்படுத்தி இன்ன வரைக்கும் நடந்துட்டுருக்கு. இதில் வந்து பல மாணவர்கள் வந்து வெற்றி பெற்றிருக்கிறாங்க, தேர்ச்சி பெற்றிருக்கிறாங்க. இப்போ வந்து இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இந்த எக்ஸாமை பற்றின எல்லா பெனிஃபிட்ஸை பற்றி பார்க்க போகிறோம், அதுக்கான எலிஜிபிள் என்னென்னு பார்க்க போகிறோம், அது எப்படி அப்ளை பண்ணுறது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே நான் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதனால் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முதல் வந்து பெனிஃபிட்ஸ் பார்க்கலாம். இந்த ஒரு எக்ஸாம் எழுதுறதுனால நமக்கு என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, நம்மளுக்கு வந்து இந்த எக்ஸாம் எழுதி நம்மளை செலக்ட் பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு மாதம் 1500 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து 2 வருஷத்துக்கு தருவாங்க. 2 வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு 16,500, 2 வருஷம் சேர்த்து மொத்தமாக 33,000 ரூபா நம்ம கையில் வந்து தருவாங்க. அதனால் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் இந்த ஒரு எக்ஸாமுக்கு நம்ம ரொம்ப வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு இந்த 33,000 ரூபாயை வந்து நம்ம செலக்ட் ஆனோம் நமக்கு தருவாங்க. அதனால் அதை வாங்குறதுக்காக நாம் இந்த ஒரு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸாமுக்கான எலிஜிபிள் வந்து பார்த்திங்கன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 11th standard ஸ்டூடெண்ட்டாக இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 10th pass ஆகியிருக்கணும். இது ரெண்டுமே போதுமான ஒன்றா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தமிழ் புரிதல் இருக்கணும், அதாவது வாசிக்கிறது அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா அப்போ தான் நம்மளால் தமிழ் மீது சரியான ஒரு இதை பண்ண முடியும். அதனால் இந்த 3 விஷயங்களையும் நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். இந்த வயசில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 12த்தாக இருந்தீங்கனாலோ 10த்தாக இருந்தீங்கனாலோ இல்லைனா அதை விட சின்னதாகவோ இல்லைனா காலேஜ் அந்த மாதிரி இருந்தீங்கனாலோ உங்களால் இதை வந்து பண்ண முடியாது. இது வந்து இந்த தமிழ் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறது தமிழ் திறனறிக்கு மட்டும் கிடையாது, உங்களுக்கு TNPSC இந்த மாதிரி பல தேர்வுகளுக்கு இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நீங்கள் இதுக்கு மட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி ப்ரிப்பேர் பண்ணாதீங்க. இதுக்கப்புறம் வரக்கூடிய எத்தனையோ தேர்வுகளுக்கு இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கப்படும் அப்படிங்கிறத நினச்சி தொடர்ந்து இதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஸ்கூலுக்குலாம் இது வந்து தராங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு தருவாங்க. அதுக்கப்புறமா எய்டட் ஸ்கூலு, ப்ரைவேட்டில் இருக்கக்கூடிய CBSE, matriculation இந்த மாதிரி எல்லா ஸ்கூல்ஸுமே தராங்க. இதில் வந்து எதுவுமே கிடையாது, உங்களுடைய இன்கம் கூட தேவை கிடையாது. நீங்கள் எவ்வளோ இன்கம் வாங்குறீங்க, உங்களுடைய வீட்டு வருமானம் இதெல்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்கூலில் படித்தா போதுமானது. அதுக்கப்புறம் மேலே சொன்ன எலிஜிபிலிட்டி இருந்தால் உங்களுக்கு போதுமானது. ஸ்கூலுமே எந்த ஸ்கூலுமே கிடையாது. இது செலெக்ஷனில் மட்டும்தான் ஒரு சில இது வைக்கிறாங்க, அதை மட்டும்தான் நம்ம பின்பற்ற வேண்டியதாக இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது வந்து இந்த எக்ஸாம் எப்படி மாடல் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிற வேண்டியது ரொம்பவுமே முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. மாடல்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக 100 கேள்விகள் இருக்கும். 100 கேள்விகளுக்கும் ஒவ்வொரு கேள்விக்குமே உங்களுக்கு வந்து 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. சம்டைம்ஸ் பல வேளைகளில் இது எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால் அந்த 4 ஆப்ஷன்ஸுமே அந்த ஒரு கேள்வியோட தொடர்புடையதாக தான் இருக்கும். நம்ம ரொம்ப சிந்திச்சு நம்ம நல்லா படிச்சிருந்தோம் அப்படின்னு சொன்னோம்னா அந்த கேள்விக்கான ஆன்சரும் ரொம்பவே ஈஸியாக நம்ம புரிஞ்சுட்டு எழுதுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் அந்த ப்ரிப்பரேஷனில் மட்டும் ரொம்ப ஷார்ப்பாக இருங்க. ஏன்னா அதை நம்ம கரெக்டாக பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த எக்ஸாமில் நம்ம பாஸ் ஆகிறது ரொம்பவே ஈஸியான ஒரு விஷயம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். மொத்தம் இதில் வந்து 2 மணி நேரம் உங்களுக்கு கொடுப்பாங்க. 100 கேள்விகளை நீங்கள் 2 மணி நேரத்தில் எழுதி முடிக்கணும். சரி, இந்த எக்ஸாம் எழுதுகிறோம், அந்த எக்ஸாமோட எது எப்படி இருக்கும், ஆன்சர் பேப்பர் எப்படி இருக்கும், இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்போ வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பர் மாடல் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து 10th வந்து பப்ளிக் எக்ஸாம் எழுதிருப்பீங்க இல்லையா, அந்த கொஸ்டின் உங்களுக்கு எப்படி இருக்குமோ அதே மாதிரி அச்சு மாறாமல் அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த கொஸ்டின்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு இந்த உங்களுக்கான சிலபஸ்லேருந்து எடுப்பாங்க. அந்த சிலபஸ் என்னங்கிறத நான் வந்து அடுத்து சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த கொஸ்டின் மாதிரி இருக்கும்னு சொன்னீங்கன்னா, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் பேப்பர் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா OMR ஷீட்டில் வந்து நீங்கள் ஆன்சர் எழுதுகிற மாதிரி இருக்கும். OMR ஷீட்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பாருங்கள், இப்போ நான் காட்டுறேன் இல்லையா, இதுதான் வந்து OMR sheet. இந்த ஒரு ஷீட்டில் வந்து நீங்கள் எழுதணும். இது எப்படி எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கே அந்த OMR sheet உங்களுக்கு எக்ஸாம் நீங்கள் எழுதுகிறப்ப வந்து உங்களுக்கு அந்த ஃபோட்டோ, அதுக்கப்புறமா நீங்கள் எந்த ஸ்கூலு, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், உங்களுடைய நேமு, இது எல்லாமே கொடுத்துருவாங்க. சின்னதாக ஒரு கரெக்ஷன் இருந்தால் கூட நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய இன்விஜிலேட்டர் வந்து நீங்கள் சொல்லிவிட்டு கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. நீங்கள் பார்த்து முடிச்சுட்டு அங்கே ஒரு கையெழுத்து போட்டுட்டு நீங்கள் எழுத ஆரம்பிக்கலாம் கரெக்டான டைமுக்கு. இல்லை ஏதாவது தப்பு இருந்துச்சுன்னா அங்கே இருக்கக்கூடிய இன்விஜிலேட்டர் நீங்கள் வந்து உடனே இன்ஃபார்ம் பண்ண வேண்டியது உங்களுடைய கடமை. இப்போ நீங்கள் எதனா பண்ணிவிட்டு உங்களுக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து உங்களுக்கு ஷார்ப்பாக டைம் ஆரம்பித்த உடனே நீங்கள் வந்து அந்த ஒரு எக்ஸாமே எழுத ஆரம்பிச்சிடலாம். கரெக்டான ஆப்ஷன்ஸை இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா சரியான ஆன்சரை நீங்கள் சூஸ் பண்ணி நீங்கள் வந்து அதில் வந்து எழுத ஆரம்பிக்கலாம். இதில் அந்த கேள்விகளில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்களோ அதில் ஏதாவது பிழைகளோ இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய இன்விஜிலேட்டரில் நீங்கள் சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த OMR sheet இந்த கொஷினை பற்றி பார்த்தாச்சு. அப்புறம் வந்து பார்த்தா இந்த சிலபஸ் என்ன அப்படிங்கிறத வந்து பார்க்கணும். சிலபஸ் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், நீங்கள் முன்னாடி 10th படிச்சிருப்பீங்க இல்லையா, அந்த 10th உங்களுக்கு கேட்பாங்க. 10th கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் படிச்சப்ப இந்த வருஷம் 2025 என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் இந்த ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நான் இப்போ ஸ்க்ரீனில் காமிக்கிற பாருங்க. இந்த ப்ரெஸ் ரிலீஸ்லேருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் 2025 இப்போ இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே நீங்கள் மொதல் 10வது படிச்சிருப்பீங்களா, அப்போ உங்களுக்கு ஒரு சில பாடங்கள் கொடுத்துருப்பாங்க. 9 ஏழுகள் இருந்திருக்கும் தமிழில். இப்போ இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அதை குறைச்சி 7 ஏழுகளாக மாற்றிருக்கிறாங்க. இப்போ இந்த 9 ஏழுகளில் இருக்கக்கூடியதுலையும் இப்போ இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கக்கூடிய 7 ஏழுகளையும் காமனாக ஒரு சில போர்ஷன்ஸ் இருக்கும் இல்லையா, அதில் உங்களுக்கு என்னென்ன போர்ஷன்ஸ் இருந்துச்சோ அதை மட்டும் நீங்கள் படித்தா போதுமானது. இப்போ இருக்கக்கூடிய 10வது புக்கை எடுங்க, அதில் வந்து நீங்கள் படித்த பாடங்கள் இருக்கும் இல்லையா, அதை மட்டும் சூஸ் பண்ணுங்கள். இப்போ எக்ஸ்ட்ரா இந்த புக்கில் சேர்த்துருக்கக்கூடியதோ விளக்குனதோ நீங்கள் படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. மொத்தம் 7 ஏழுகளில் உங்களுக்கு இருந்த பாடங்களை மட்டும் நீங்கள் படித்தாலே போதுமானது. அதில் படித்தாலே நீங்கள் வந்து நல்ல மார்க் எடுத்துடலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நாங்கள் போக போக சொல்லையில் உங்களுக்கு வந்து புரியும். இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, அதுக்கான விரிவான விளக்கங்களை நான் சொல்கிறேன். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது எப்படி செலக்ட் பண்ணுவாங்க, இந்த எக்ஸாமுக்கான செலக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறமா இந்த சிலபஸில் படிக்கணுன்றது அது எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத நான் வந்து சொல்கிறேன். செலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 1500 மாணவர்களுக்கு இந்த ஒரு ஸ்காலர்ஷிப்பை வந்து அவங்க கொடுக்குறாங்க. 1500ல் வந்து பார்த்தீங்கன்னா 750 மாணவர்கள் ஃபுல்லாகவே கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து தான் எடுப்பாங்க. கட் ஆஃப் படி தான் எடுப்பாங்க. இந்த ஒரு எக்ஸாமில் 100க்கு அதிகப்படியான மார்க் எடுத்திருக்கவங்களை பொறுத்து எத்தனை பேருக்கு கொடுக்கணுமோ அத்தனை பேருக்கான கட் ஆஃப் அடிப்படையில் தான் வந்து இந்த எக்ஸாமுக்கான ஸ்காலர்ஷிப் வந்து அவங்க கொடுக்குறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 750 வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்னு சொன்னேன் இல்லையா, மீதி இருக்கக்கூடிய 750 இருக்குல்லையா, அந்த 750ல் தான் இந்த எய்டட் ஸ்கூல்ஸு, ப்ரைவேட் ஸ்கூல்ஸு, அதுக்கப்புறமா மெட்ரிகுலேஷன், இந்த சிபிஎஸ்சி, இது எல்லா ஸ்கூல்ஸுமே வரும். இந்த எல்லா ஸ்கூல்ஸோட சேர்த்து இதுலேயும் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் வருவாங்க. ஹை மார்க்கில் இருக்கவங்க எல்லாருமே இந்த இடத்துக்கு வருவாங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதிலிருந்து தான் 750 மாணவர்களை செலக்ட் பண்ணுவாங்க. அது போக கவர்மெண்ட் ஸ்கூலுடைய 750 மாணவர்களை செலக்ட் பண்ணி மொத்தமாக வந்து நம்மளுக்கு கொடுக்கக்கூடியது வந்து 1500 மாணவர்களுக்கு வந்து இந்த ஸ்காலர்ஷிப்பை அவங்க கொடுக்குறாங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போ இவ்வளோ இது கொடுக்குறாங்கன்னு சொல்கிறப்ப கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கொஞ்சம் அவங்க வந்து இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து இதில் மார்க் வந்து நம்ம அதிகமாக ஸ்கோர் பண்ணணும். ஏன் அப்படின்னு சொன்னால் கட் ஆஃப் படி பிரிக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வயசு வித்தியாசம் பார்ப்பாங்க, கேஸ்ட் பார்ப்பாங்க. போன தடவை எனக்கு தெரிஞ்ச ஸ்கூலில் வந்து போன தடவை கட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா 94 வச்சுருந்தாங்க. எனக்கு தெரிஞ்ச ஸ்கூலில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா 94 வந்து 2 பேர் எடுத்திருந்தாங்க. ஆனால் அவங்களில் வந்து ஒருத்தர் வந்து ஜூனியர், ஒருத்தர் வந்து சீனியர். ஆனால் அதிக வயசு இருக்கக்கூடியவருக்கு தான் வந்து அந்த ஸ்காலர்ஷிப் கொடுத்தாங்க. கம்மியான வயசு இருக்கவருக்கு அந்த ஒரு ஸ்காலர்ஷிப் கொடுக்கல. அப்போ நீங்கள் ஒரே மார்க் எடுத்தால் கூட உங்களுக்கு கிடைக்கிறது கஷ்டங்கிறத நீங்கள் பார்த்துக்கணும். அதனால கொஞ்சம் ஹையான மார்க்கை ஸ்கோர் பண்ணுறதுக்கு பார்த்துக்கோங்க. இந்த தடவை நீங்கள் வந்து எவ்வளோ இலக்கு வச்சுக்கிறீங்கன்னு சொன்னால் ஒரு 95 வச்சுக்கோங்க. அந்த அளவு எடுக்கக்கூடிய எல்லா மாணவர்களுமே இந்த தடவை செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகபட்சமாக இருக்குங்கிறத புரிஞ்சுட்டு அதுக்காக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு விஷயங்கள், ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால் இந்த சிலபஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் இல்லையா. சிலபஸ்னால் எப்படின்னா நீங்கள் வந்து ஒரு பாடம் எடுக்கிறீங்கன்னு சொன்னால் அதில் ஸ்டார்டிங் டு எண்டிங் வர ஃபுல்லாக படிக்கணும். உங்களுக்கு நுழையும் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறமா அந்த நூல்களை பற்றி ஒரு பாடல் அப்படின்னு சொன்னால் அந்த பாடலை பற்றின எல்லா விஷயங்களையுமே கொடுத்துருப்பாங்க. அது போக அந்த பாடலில் இருக்கக்கூடிய ஆசிரியர், அவர் என்னென்ன பண்ணார், அவர் எங்கே பிறந்தார், அவருடைய பெற்றோர்கள், அவருடைய வேலைகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கொடுத்துருப்பாங்க. அவங்க அவரை பற்றி கொடுத்துருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் மட்டும் இல்லாமல் அட்டு டு அட்டை நீங்கள் எல்லா விஷயங்களையுமே படித்தாதான் உங்களால் இந்த ஒரு தேர்வில் அதிகமான மதிப்பெண்கள் எடுக்க முடியும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனால நல்ல ஒரு ப்ரிப்பரேஷனை கொடுங்க, நிறைய மார்க் எடுக்கிறதுக்கான ப்ரிப்பரேஷனாக பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ்ங்கிறதுல உங்களுக்கு வந்து ஒவ்வொரு இயல்லையுமே ஒவ்வொரு பாடங்கள் இருக்கும். ஒவ்வொரு பாடங்களையும் நீங்கள் படிக்க வேண்டிய தெளிவான விஷயங்கள் எல்லாத்தையுமே நான் இந்த வீடியோக்கு அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப தெளிவாக சொல்லிடுறேன் எப்படி எப்படி படிக்கணும்னு. அதுக்கப்புறமா ஒரு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு என்னென்ன இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறதையும் நான் என்னோட சேனலில் போடுறேன், தொடர்ந்து பாருங்கள். அதுக்கப்புறமா இன்னும் முக்கியமானது என்னன்னு சொன்னேன்னா ஒரு ஒரு பாடத்தில் இருக்கக்கூடிய அண்டர்லைன் பண்ணியே காட்டுறேன். உங்களுக்கு இதெல்லாம் கேள்விகளாக கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சம் இருக்குது அப்படிங்கிறத நானே அண்டர்லைன் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். அதெல்லாம் நீங்கள் படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களால் கண்டிப்பாக 95க்கு மேலே எடுக்க முடியும். இது என்னுடைய உறுதி அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். அதுக்கான ப்ரிப்பரேஷன் நீங்கள் தயார் பயங்கரமாக கொடுக்கணுங்கிறதையும் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த நாட்கள் இன்னும் வந்து இந்த 2025 உங்களுக்கு வந்து சரியான டேட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வர 11ஆம் தேதி வந்து தேர்வு நடத்துகிறாங்க. அதனால் அதுக்கான ப்ரிப்பரேஷனை நீங்கள் கரெக்டாக கொடுக்குறதுக்கு நீங்கள் வந்து தயார் நிலையில் இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து அடுத்ததாக என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ரெஸ் ரிலீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சொன்னேன் இல்லையா, அந்த ப்ரெஸ் ரிலீஸில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து நான் வந்து உங்களுக்கு ரொம்ப தெளிவாக சொல்லிடுறேன். ஏன்னா அதை வந்து சொல்கிறப்ப உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்று காமிச்சிருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், இதில் வந்து மாணவர்கள் மாணவியர்கள் இந்த ரெண்டு பிரிவில் இருக்கக்கூடியவர்களுக்குமே தராங்க. இதில் வந்து எப்படி தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா நம்மளுக்கு தமிழ் புத்தகத்திலிருந்து தருவாங்க. இப்போ 11ஆம் வகுப்பு எழுதிட்டு இருக்கக்கூடிய மாணவர்கள் தங்களுடைய 10ஆம் வகுப்பில் வந்து படித்த ஒரு புத்தகம் இருக்கும். அதில் ஒரு சில பாடங்கள் இருந்திருக்கும் இல்லையா, 9 ஏழுகளில் பாடங்கள் கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த 9 ஏழில் இருக்கக்கூடிய பாடங்களில் இப்போ இருக்கக்கூடிய 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு 7 ஏழாக சுருக்கியிருக்காங்க இல்லையா, அந்த 7 ஏழுகளில் என்னென்ன பாடங்கள் இருக்கோ அந்த பாடங்களை மட்டும்தான் உங்களுக்கு தேர்வுக்கான கேள்விகள் கேட்கப்படும், வேறு எங்கேருந்துமே கேட்காதுங்கிறத நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து 1500 மாணவர்களை செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 500 அதில் வந்து பார்த்தீங்கன்னா 750 மாணவர்கள் ஃபுல்லாகவே கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸும், அதுக்கு அவங்களுக்கான கட் ஆஃபும் ரொம்ப கம்மியாக இருக்குங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறமா தான் நம்ம CBSE, aided, matriculation மற்ற எல்லா ஸ்கூல்ஸுமே ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த 750 வருவாங்க. அவங்க எல்லாருமே கடினமான ஒரு உழைப்பை கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் அவங்க எல்லா நாளையுமே இந்த ஒரு எக்ஸாமில் செலக்ட் ஆக முடியும் அப்படிங்கிறத அவங்க எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். இப்போ அதையும் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த இப்போ புதுசாக பிரம்மம் இந்த மாதிரி ஒரு சில பாடங்கள் சேர்த்துருக்காங்க. அந்த பாடங்கள்லாம் அவங்களுக்கு கிடையாது அப்படிங்கிறதையும் அவங்க வந்து ப்ரெஸ் ரிலீஸில் வந்து சொல்லியிருக்காங்க, கவர்மெண்ட் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. அந்த பாடங்களை நீங்கள் படிக்க தேவையில்லை. மீதம் இருக்கக்கூடிய எல்லா பாடங்களையும் மொழிபெயர்ச்சிகளையும் புக்குக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கேள்விகள், ஒன் வேர்டு இந்த இது எல்லாத்தையுமே, புக்கில் இருக்கக்கூடிய கற்பவை கற்ற பின், நூல்வழி, நூலாசிரியர் பெயர், எல்லா விஷயங்களையுமே நுழையும் முன் இது எல்லாத்தையுமே ரொம்ப தரவாக படிச்சுட்டு நீங்கள் அந்த ஒரு எக்ஸாமுக்கு போனீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக 95க்கு மேலே எடுக்கிறது யாராலையும் தடுக்க முடியாதுங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதனால் தொடர்ந்து பயங்கரமான ஒரு ப்ரிப்ரேஷனை இந்த TTSE எக்ஸாமுக்கு கொடுத்துட்டே இருங்க. நீங்கள் கண்டிப்பாக பாஸ் ஆகி செலக்ட் ஆகி இந்த 33,000 ரூபாயை வாங்குவீங்க அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரெஸ் ரிலீஸில் மேலும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், இது கடைசி நாளாக வந்து செப்டம்பர் 4ஆம் தேதி சொல்லியிருக்காங்க. நீங்கள் எல்லாருமே இந்நேரம் பதிஞ்சிருக்கணும். உங்களை விண்ணப்ப படிவத்தை பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஸ்க்ரீனில் காமிக்கிற பாருங்கள், இதுதான் அதற்கான விண்ணப்ப படிவம். இதில் உங்களுடைய ஃபோட்டோ, நீங்கள் வந்து அந்த என்ன கேஸ்ட்டில் வருவீங்க அந்த மாதிரி, அதுக்கப்புறமா வந்து உங்களுடைய எம்இஸ் நம்பர், இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணிவிட்டு உங்களுடைய கையொப்பம் விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தலைமை ஆசிரியர் இருப்பார் இல்லையா, உங்களுடைய பள்ளியுடைய முதல்வரோ உங்கள் அதுக்கப்புறமா இல்லைன்னா உங்களுடைய பள்ளியுடைய தலைமை ஆசிரியர் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய கையொப்பங்களை பெற்று நீங்கள் வந்து அந்த உங்களுடைய ஸ்கூல் ஆஃபீஸும் அந்த இடங்களில் வந்து நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னால் அதை கரெக்டாக எங்கே இது பண்ணணுமோ அப்படி பண்ணிக்கிடுவாங்க. அதனால் நீங்கள் வந்து இந்த ஃபார்மை ஃபில் பண்ணி நீங்கள் கொடுக்கணும். இப்போ ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய இந்த ஃபார்மை நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணி அவங்கக்கிட்ட கொடுத்துட்டிங்கன்னா போதுமானது. இதை நீங்கள் நேரம் முடிச்சிருக்கணும். இந்த 2025 செப்டம்பர் 4 தான் கடைசியான தேதின்னு கொடுத்துருக்காங்க. அதனால் இப்போ நீங்கள் அதை முடிச்சிருந்தீங்கன்னா தான் உங்களால் அதுக்கான நீங்கள் உங்களுக்கு ஹால் டிக்கெட் வரும். அது மூலியமாக உங்களால் எழுத முடியும். சப்போஸ் நீங்கள் இதை மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களால் இப்போ இதை எழுத முடியாதுங்கிறத நான் சொல்லிக்கிறேன். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து அதை முடிச்சதுக்கப்புறமா உங்களுக்கு ஒவ்வொரு ப்ரிப்பரேஷனுமே பல ஸ்கூல்களில் ஆரம்பிச்சிருப்பாங்க. நீங்களுமே பல இடங்களில் படிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. இது போக நீங்கள் இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கிற வேண்டியது நார்மலாக புக்கை திருப்பி பார்த்துட்டு முக்கியமானது நம்மளுக்கு தோன்றுறது அப்படின்லாம் படிக்க வேண்டியது இங்கே கிடையவே கிடையாது. இங்கே ஒவ்வொரு லைன்லேயுமே இம்பார்ட்டண்டானது இருக்குது. ஏன்னா இங்கே இருக்கக்கூடியது சாதாரணமாக படிக்கக்கூடியவங்க கிடையாது. எல்லாருமே இதற்கான ஹை ப்ரிப்பரேஷனை இறங்கியிருக்காங்க. வர 11ஆம் தேதி அப்படிங்கிறதுனால ரொம்ப ஹையான ஒரு ப்ரிப்பரேஷன் நடந்துகிட்ருக்கு. இந்த மாதிரியான ஒரு சூழலில் நம்ம இந்த ஒரு எக்ஸாமில் செலக்ட் ஆகணும் அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னால் பயங்கரமான ஒரு தீவிரமான ஒரு செஞ்சு பார்க்க வேண்டியது இந்த எல்லா எக்ஸாமுக்கான ப்ரிப்பரேஷனையுமே நம்ம செய்ய வேண்டியது நம்மளுடைய கடமைங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இதுக்கான ஹை ப்ரிப்பரேஷன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் செலக்ட் ஆகுவீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்காக இந்த TTSEனுடைய அனைத்து விவரங்களையுமே கூறிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இந்த சிலபஸை பற்றின ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கேளுங்க. இல்லைனா இந்த TTSEனுடைய வேறு ஏதாவது தகவல்கள் இருந்தாலோ வேறு ஏதோ ஒரு எக்ஸாமினை பற்றின ஏதாவது தகவல்கள் இருந்தாலோ தயங்காமலும் மறுக்காமலும் கமெண்ட்டில் கேளுங்க. நாங்கள் உங்களுக்காக சிறந்த ரிப்ளைவை கொடுப்போம். மேலும் உங்களுக்காக இன்னும் பல விஷயங்களை நாங்கள் வச்சுருக்கோம். அது எல்லாத்தையுமே கொண்டு வரோம். உங்களுக்கான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் மார்க் எடுத்துலாம். ஏன்னா அவ்வளோ கஷ்டமான ஒரு விஷயங்கள் எங்கெங்கேருந்து எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாமே சொல்லிடுவோம். அதுக்கப்புறமா ஒவ்வொரு பாடங்கள் இந்த 7 ஏழ்களில் பாடங்கள் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த 7 ஏழ்களில் இருக்கக்கூடிய பாடங்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு 1 மார்க்கையும் நானே வந்து வீடியோவில் அண்டர்லைன் பண்ணி உங்களுக்காக ரொம்ப தெளிவாக வந்து கொண்டுட்டு வந்து காமிக்க போகிறோம். அதனால் நீங்கள் எந்த கவலையுமே பட வேணாம். ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். கடைசி இருக்கக்கூடிய இந்த 10-12 நாட்களில் உங்களால் கண்டிப்பாக இந்த எக்ஸாமுக்கான ப்ரிப்பரேஷனை ஹை லெவலில் பண்ணி கண்டிப்பாக செலக்ட் ஆகி அந்த 33,000 உங்களால் கையில் வாங்க முடியுங்கிறத நான் சொல்லிக்கிறேன். அதனால் தொடர்ந்து சப்போர்ட் கொடுத்துட்ருங்க சேனலுக்கு. நிறைய வீடியோக்குள்ளே பாருங்கள். சிலபஸ் பற்றின விஷயங்களையும் இனிமேல் நான் வந்து அதிகமான இந்த 12 நாட்களுக்குள்ளே நான் வந்து நிறைய மாடல் கொஷின் பேப்பர்ஸும் போடுறேன். அதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக பாஸ் ஆகிறதுக்கான ஒரு வழியை பார்க்கலாம். அண்ட் இது வரைக்கும் சப்போர்ட் கொடுத்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகளை தெரிவிச்சுக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இது exam centre for TTSE full preparation.